வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பின் சீட்ல நடுப்புற சேரன் உட்கார்ந்துருக்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு தம்பிங்க சாஞ்சி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் சீட்ல நிலா தூங்கிட்டு இருக்க, வெண்ணிலவு சாரல் நீ வீசும் குளிர் காதல் நீ அப்படின்ற பாட்டு ஓடிட்டு இருக்க, சோழன் மட்டும் காரை ஓட்டிக்கிட்டு நிலாவை சைட் அடிச்சுட்டே இருக்காரு. அவர் ரோட்டை பாக்குறத விட நிலாவை பாக்குற நேரம் தான் அதிகமா இருக்கு. கார் அப்படியே ஹேர்பின் பெண்ட்ல ஏறிட்டு இருக்க, இவரோட காதல் வைப்பும் கொஞ்சம் கொஞ்சமா ஏறிட்டு இருக்கு. அங்கங்க பூத்திருக்க குல்மொஹார் மரம், கிரீனிஷான என்விரான்மெண்ட்னு நிஜமாவே அழகா இருக்கு. கொஞ்சமா நெளிஞ்சி கண்ணை தொடச்சிக்கிட்டு கண்ணை முழிக்கிற நிலா வந்துட்டோம் போல இருக்கேங்கிறாங்க. ஆ ஆமாங்க வந்துட்டோங்க, மலையெல்லாம் ஏறியாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே மலைப்பாதையில அழகா ஓட்டிட்டு இருக்காரு சோழன். மெல்ல எழுந்திருக்கிற பல்லவனும் அண்ணே வந்துட்டோம் போல இருக்குங்கிறாரு. ஆமாண்டா வந்தாச்சு, இதுதான் ஏலகிரி அப்படின்னு சோழன் சொல்ல டீப்பா தூங்கிட்டு இருக்க சேரனை தட்டி அண்ணே எழுந்திரினேன்னு எழுப்பி விடுறாரு பல்லவன். அங்க பாருண்ணே வந்துட்டோம் அப்படின்னு அவரு எழுப்ப சேரனை எழுந்து பாக்குறாரு. அண்ணே காத்து சில்லுன்னு அடிக்குதுன்னு அப்படின்னு கண்ணாடி இறக்கிட்டு என்ஜாய் பண்றாரு பல்லவன். பாட்டு சூப்பரா இருக்குல்லன்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, டேய் சோழா ஒரு மாதிரி நல்லா இருக்குடா, எங்கேயாவது ஓரமா நிறுத்துறியா, காத்து வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சேரன் கேட்க, நிறுத்திடுவோம் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த ஹேர்பின் பெண்ட்ல ஏறுறாரு. அங்க சென்னை 228 கிலோமீட்டர், வேலூர் 88 கிலோமீட்டர்னு மைல்ஸ்டோன் நிக்குது. அந்த ஏரியால இருக்க ஒரு எக்ஸ்ட்ரா லேண்ட்ல கொண்டு வந்து காரை நிறுத்துறாரு சோழன். அந்த ஓரத்துக்கு எல்லாரும் வந்து பாத்துக்கிட்டு இருக்க முதல்ல வந்து பாக்குற பல்லவன், அண்ணே சூப்பரா இருக்குண்ணே, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டுமா, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவர் பேக்ல வர அங்க சைட்ல இருக்க கைப்பிடி சுவர்கிட்ட எல்லாரும் நிக்க இவர் ஒரு செல்ஃபி எடுக்கிறாரு. அண்ணே கொஞ்சம் தள்ளி நின்னுங்கன்னு சொல்ல வாப்பான்னு சேரன் கூப்பிடுறாரு. அவங்களும் சேரன் பக்கத்துல வந்து நிக்க அஞ்சு பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அடுத்ததா பல்லவனும் பாண்டியனும் ஒரு செல்ஃபி, சோழன் கூட ஒரு செல்ஃபி, நிலா கூட ஒரு செல்ஃபி அப்படின்னு போட்டோவை எடுத்து தள்ளிட்டு இருக்காரு பல்லவன். என்னடா இவ்வளவு போட்டோ எடுக்கிறேன்னு சேரன் கேட்க, அண்ணே எல்லாம் ஒரு மெமரிக்கு தானேங்கிறாரு. முத முறையா எல்லாரும் ஒன்னா குடும்பமா வந்திருக்கோம், இதெல்லாம் எவ்வளவு பெரிய வரலாறு, இதெல்லாம் அப்படியே போட்டோஸ் போட்டோஸா எடுக்க வேணான்னு பல்லவன் கேட்க, சரி சரி அங்கேயும் எடுத்துக்கோ அப்படின்னு கீழே தெரியிற வியூவை காட்டுறாரு சேரன். இதே ஐடியாவை யூஸ் பண்ணி நாமளும் நிலா கூட போட்டோ எடுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு பிளான் பண்ற சோழன் போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் சேரன் கூட எடுத்துக்கிட்டவரு அடுத்து பாண்டி வாடான்னு கூப்பிடுறாரு. நாமளும் போட்டோ எடுத்துக்கலாம் வாடா அப்படின்னு அவரு கூப்பிட அங்க மிஸ்டேக்கு நடுப்புற எதையோ தேடிட்டு இருந்த பாண்டியன் அண்ணன் பக்கத்துல வந்து நிக்கிறாரு. என்னடா நாம அப்படியா பழகிருக்கோம் வாடா அப்படின்னு சோழன் பிட்ட போட பாண்டியன் பக்கத்துல வர ரெண்டு பேரும் தோல்ல கை போட்டுட்டு போட்டோ எடுத்துக்கிறாங்க. சிரிடா அண்ணன் பாண்டியனை சொல்லி நல்லா அருமையா போட்டோ எடுத்துக்கிறாரு சோழன். அடுத்து நிலா கிட்ட வரவரு, ஏங்க நீங்களும் வந்து அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் இல்லைங்கிறாரு. இல்ல இல்ல பரவாயில்ல நீங்க எடுத்துக்கோங்கன்னு நிலா சொல்ல, அட வாங்குங்க போட்டோ தானேங்க பல்லவா சொல்லுடான்னு சொல்ல அண்ணி போங்கன்னு பல்லவனும் சொல்றாரு. வாங்கங்க அப்படின்னு சோழன் கூப்பிட நிலா சோழன் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. பல்லவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் ரொம்பவே நெருக்கமா நிக்க நிலா அப்படியே நிக்கிறாங்க. அப்படியே பின்னாடில தோல்ல கையை போடுற மாதிரி வச்சுக்கிட்டு பல்லவா ஓகேவாடான்னு கேட்க ஓகே ஓகேன்னு போட்டோ எடுக்கிறாரு அவரு. அவரு நிறைய ஸ்னாப்ஸ் எடுக்க லைட்டா சோழனோட கை தோல்ல பட்ட உடனே டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க நிலா. சும்மா சும்மா விளையாட்டுக்கு அப்படின்னு சோழன் சொல்ல அவரை ஒரு முறை முறைச்சிட்டு நிலா அங்கிருந்து போயிடுறாங்க. டேய் எடுத்துட்டியாடான்னு பல்லவன் கிட்ட அவர் ஹஸ்கி வாய்ஸ்ல கேட்க, டேய் சோழா இன்னும் இங்கிருந்து போக எவ்வளவு நேரம் ஆகும்னு கேக்குறாரு சேரன். இங்க இருந்து ஒரு 30 நிமிஷம் ஆகும்னு அப்படின்னு சோழன் சொல்ல, இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா, அப்போ கிளம்பலாமான்னு கேக்குறாரு சேரன். முதல்ல ரூமுக்கு போயிடுவோம் என்னப்பான்னு கேட்க, ஆமாண்ணே கரெக்ட் தான், முதல்ல ரூமுக்கு போயிருவோம்னு நிலாவும் ஒத்துக்கிறாங்க. வாங்க போலான்னு எல்லாரும் கிளம்ப பல்லவனு போக போக புடிச்சு நிறுத்தி டேய் டேய் காட்டுறா காட்டுறா அப்படின்னு சோழன் பாத்துட்டு இருக்க சரியா அவருக்கு பின்னாடி இருக்க வால்ல ஒரு குரங்கு வந்து உட்காருது. எப்படி நம்ம கிளிக்கு அப்படின்னு பல்லவன் கேட்க, பல்லவா கலக்கிட்டடான்னு தம்பியை கட்டி பிடிச்சு கொஞ்சுறாரு சோழன். ஏங்க வண்டி எடுங்கன்னு நிலா சொல்ல, இதோ வந்துட்டேங்க, டேய் அப்புறமே இதே மாதிரி எடுத்துரு அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டே டிரைவிங் சீட்டுக்கு வர இப்போ அந்த குரங்கு ரொம்ப நல்லா தெரியுது. டேய் அதோ அங்க பாருன்னு சேரன் சொல்ல, அண்ணே உன் பிளேலிஸ்ட் எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன், வந்த பாட்டே பிளே ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல, சரி அப்ப ஆஃப் பண்ணிடவான்னு கேக்குறாரு சோழன். பாட்டு இல்லாம எப்படின்னு என்ன பல்லவன் கேட்க, பேசாம நம்மெல்லாம் அந்தாட்சரி விளையாடலாமான்னு கேக்குறாரு பல்லவன். நானே ஆரம்பிக்கிறேங்கிற பல்லவன், என்ன செய்ய போகிறாய், நான் ஓவியன் என்று தெரிந்துமே என் கண்ணீரண்டையே கேட்கிறாய், என் காதலே காதலேங்கிறவரு அண்ணே காதலே காதலேன்னு அப்படிங்கிற பல்லவன், அண்ணே லேயில ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடுன்னு சேரன் கிட்ட சொல்றாரு. லேவா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுடா அப்படின்னு சேரன் சொல்ல, நீ வேலைக்கு ஆக மாட்ட அண்ணா சோழண்ணா நீ பாடுனாங்கிறாரு பல்லவன். இதுக்காக தான்டா காத்துட்டு இருந்தேங்கிற மாதிரி ஸ்டேரிங்ல ஒரு தாளத்தை போட்டுக்கிட்டு பாடுறாரு சோழன். அடுத்து பாண்டியனை கேட்க அவர் பாட, அதுக்கப்புறம் நிலாவுக்கு போகுது. நிலா பாட எல்லாருமே கிளாப் பண்றாங்க. மலைக்கு மேல வந்து காரை நிறுத்திட்டு எல்லாரும் கீழே இறங்க, பல்லவா இதுதான்டா நாம தங்க போற ரெசார்ட்டுங்கிறாரு சோழன். எப்படி இருக்குன்னு சோழன் கேட்க வார்த்தையில பதில் சொல்லாம அண்ணனை ஹக் பண்ணிக்கிறாரு பல்லவன். செம்மையா இருக்குன்னு, இவ்வளவு பெரிய ரெசார்ட்லயா நாம தங்க போறோம் அப்படின்னு பல்லவன் கேட்க, ஆமாண்டா இங்கேதான் தங்க போறோம் நம்ம எல்லாரும், எப்படி உன் அண்ணன் செலெக்ஷன் கேட்கிறாரு சோழன். மறுபடியும் அண்ணனோட வயித்தை பிடிச்சி சூப்பர் அண்ணன்னு பல்லவன் சொல்ல, வாங்க எல்லாரும் உள்ளர போலாம், எடுங்க போலாம், வா வா வான்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் அங்க லான்ச்சிங் ஏரியாவுக்கு வர்றாங்க. அண்ணே நல்லா இருக்குல்லன்னு சோழன் கேட்க, ரொம்ப நல்லா இருக்குடாங்கிறாரு அவரு. சரி எல்லாரும் இங்க உட்காருங்க, நான் போய் செக்இன் பண்ணிட்டு வந்துடுறேன். அண்ணே உட்காருண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல, இல்லடா நானும் உன் கூட வர்றேன் வா அப்படின்னு சேரன் சொல்ல, சரிண்ணே வா அப்படின்னு சோழன் திரும்ப, நீங்களாம் உட்காருங்கப்பா அப்படின்னு சோழனும் சேரனும் போக, என்னது தனியா விட்டுட்டு போறாங்க, அண்ணே இருண்ணே நானும் வந்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிவான்னு சேரன் சொல்ல, அவரு குடுகுடுன்னு குழந்தைங்க மாதிரி பின்னாடியே ஓடிடுறாரு. அண்ணே உனக்கு பிடிச்சிருக்கு இல்லண்ணே அப்படின்னு சோழன் கேட்க, டேய் இடம் பிரம்மாண்டமா இருக்குடா, பணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமோ அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே அதெல்லாம் நான் பாத்துக்கிறேனே அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் நிஜமாவே இங்கதான் தங்க போறோமா? அவ்வளோ காசு உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கொஞ்சம் பயமும் நிறைய சந்தேகமுமா பாண்டியன் கேக்குறாரு. டேய் இதெல்லாம் ஒரு விஷயமாடா? ஆ நிலாவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேண்டா அப்படின்னு சோழன் காலரை தூக்கி விட, ஆ அண்ணே இந்த ட்ரிப்புக்கு நாம வெறும் சைடு ஆர்டிஸ்ட் தான், நாம வரலன்னா அவங்களும் வரமாட்டாங்கன்னு தான் நம்மளை கூட்டிட்டு வந்திருக்கான்னு ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு பாண்டியன் சொல்ல, டேய் ஆமாண்டா அப்படிதான், பிடிக்கலன்னா கிளம்பி போய்கிட்டே இருடாங்கிறாரு சோழன். டேய் என்ன அப்படின்னு பாண்டியன் எகிற, டேய் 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 கொஞ்சம் சும்மா இருங்கடான்னு சேரன் சொல்ல, பாருங்க என்னென்ன பேசிட்டு இருக்கான்னு பாண்டியன் சொல்றாரு. டேய் என்ன என்னன்னு சோழன் பேசிட்டு இருக்க, நீயும் கொஞ்சம் அமைதியா இரேன் சோழா அப்படின்னு சேரன் சொல்ல, அவனை அமைதியா இருக்க சொல்லுன அப்படின்னு சோழன் சொல்றாரு. வந்த இடத்துல எதுக்குடா வீணா சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சேரன் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. நிலா ஒரு சோஃபால உட்கார்ந்து இருக்க, அண்ணின்னு கூப்பிட்டுக்கிட்டு எழுந்து வர்ற பல்லவன் இங்கே அங்க பார்த்துட்டு, ஆ இந்த இடம் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன், நான் இங்க நிக்கிறேன், நீங்க அப்படியே ஒரு போட்டோ எடுங்கிறாரு. ரெடியா அப்படின்னு கேட்டுட்டு நிலா போட்டோ எடுக்க அங்கங்க திரும்பி டிசைன் டிசைனா போஸ் கொடுத்துட்டு இருக்காரு பல்லவன். டேய் கேமராவை பாருடா அப்படின்னு நிலா சொல்ல, அண்ணி எங்கேயோ பாக்குற மாதிரி எடுக்கணும்னே, அதுதான் ட்ரெண்டு, இந்த ஒரு வருஷத்துக்கு தேவையான எல்லா போட்டோவையும் இங்கேயே எடுத்துடலாம், எடுங்க ஓகேவா அப்படின்னு கேட்டுக்கிட்டு எங்கேயோ பார்த்த மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காரு பல்லவன். ஆ நல்லா இருக்குன்னு நிலா எடுக்க, நெக்ஸ்ட் அப்படின்னு கையை கட்டிட்டு ஒரு மாதிரி நிமிர்ந்து போஸ்ட் கொடுக்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஓகே ஓகே அப்படின்னு நிலாவும் போட்டோவா எடுத்து தள்ளிட்டு இருக்காங்க. பல்லவனும் டிசைன் டிசைனா ஏகப்பட்ட ஆங்கிள் நின்று போஸ் கொடுத்துட்டு இருக்காரு. அண்ணி ஒரு நிமிஷங்கிறவரு அங்க இருக்க இன்னொரு சேர்ல வந்து உட்காந்துட்டு, இப்ப சிரிக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் எடுங்க, முடிச்சிட்டு இப்ப லாஸ்ட் போஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கால் மேல கால் போட்டு உட்காந்து அப்படியே சாஞ்சு உட்கார நிலா போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்துட்டீங்களா அப்படின்னு பல்லவன் கேட்க, ஆ எடுத்துட்டேங்கிறாங்க. எங்க கொடுங்க பாப்போம் அப்படின்னு வாங்கி பாக்குற பல்லவன் சந்தோஷமா சிரிச்சுட்டு, அண்ணி ரொம்ப நல்லா எடுத்திருக்கீங்கிறாரு. நிலாவும் சந்தோஷமா சிரிக்க நல்லா இருக்குன்னு ஒவ்வொரு போட்டோவா பாத்துட்டு இருக்காரு. அண்ணி நீங்க அப்படியே இருங்க, உங்களை ஒரு போட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஏய் வேண்டாம் வேண்டாங்கிறாங்க நிலா. இருங்க அண்ணி நல்லா இருக்கு பேக்ரவுண்டு அப்படின்னு சொல்ல சரின்னு சிரிச்சுக்கிட்டே நிலாவும் போஸ் கொடுக்க சில போட்டோஸ் எடுத்துட்டு, அண்ணி இருங்க நம்ம ரெண்டு பேரும் ஒரு செல்ஃபி எடுப்போம் அப்படின்னு மறுபடியும் போட்டோ எடுத்துட்டு இருக்காரு பல்லவன். ஓ இனிமேதான் ரூம் புக் பண்ணணுமாடா அப்படின்னு சேரன் கேட்க, இல்லண்ணே நான் ஏற்கனவே ரூம் எல்லாம் சொல்லி வச்சுட்டேன், போய் செக்இன் பண்ணி கீ வாங்கினா மட்டும் போதும் அப்படின்னு சோழன் சொல்ல, அப்படியான்னு கேட்டுட்டு இருக்காரு சேரன். அண்ணே அதெல்லாம் நான் பாத்துக்கிறேனே அப்படிங்கிற சோழன் கவுண்டர்ல நிக்கிற பர்சன் மூவ் ஆகுறதுக்காக வெயிட் பண்றாரு. நீங்க எல்லாரும் இங்க நின்னா நல்லா இருக்காது அண்ணே, நீ போய் நிலா கூட உட்காருன்னு, நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு இதோ வந்துடுறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, இல்லடா நானும் கூட அப்படிங்கிறாரு சேரன். அண்ணே போனே நான் பாத்துக்கிறேனே, நீ போனே அப்படின்னு சோழன் சொல்ல, சரி வாண்ணே போலாம் அவன் பாத்துக்கட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரி வான்னு சேரனும் பாண்டியனும் அங்கிருந்து போறாங்க. அவங்க போனதும் ஹலோ ஹாய் அப்படின்னு வழிஞ்சுக்கிட்டே அங்க இருக்க ரிசப்ஷன் பொண்ணுகிட்ட வந்து நிக்கிறாரு சோழன். ஆ சொல்லுங்கன்னு அந்த பொண்ணு சொல்ல, சோழன்கிற பேர்ல ரூம் புக் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ சார் 1 மினிட் அப்படின்னு அந்த பொண்ணு லேப்டாப் கிட்ட போக, ஓ ஷியோர் ஷியோர் அப்படின்னு வெயிட் பண்றாரு சோழன். நல்லா இருக்கா அப்படின்னு நிலா கேட்டுட்டு இருக்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு போட்டோஸை பார்த்துட்டு இருக்காரு பல்லவன். அப்போ சேரனும் பாண்டியனும் வந்து அங்க உட்கார்றாங்க. அவங்கள பார்த்துட்டு என்னாச்சுன்னு நிலா கேட்க, அதோ சோழன் போயிருக்கான்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல சரின்னுங்கிறாங்க. அந்த பொண்ணு செக் பண்ணிட்டு, கெஸ்டோட ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஐடி கொடுங்க சார்னு கேட்க, ஓகே 1 மினிட் அப்படின்னு சோழன் சொல்ல, கொண்டு வாங்கன்னு அந்த பொண்ணு சொல்ல சோழனு வெளியே வர்றாரு. அண்ணே உன் ஆதார் கொடுண்ணே அப்படின்னு சோழன் கேட்க, ஆதார் கார்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்குறாரு. பாண்டி நீ உன்னோட ஆதார் இல்லைன்னா லைசன்ஸ் குடுறா அப்படின்னு வாங்கிக்கிட்டு பல்லவா உன்னோட இதுங்கிறாரு சோழன். இந்தான்னு என்ன பல்லவன் எடுத்து கொடுக்க பாண்டியனும் இந்தாடான்னு கொடுக்குறாரு. நிலா தவிப்பா பார்த்துட்டு என்கிட்ட தான் ஆதார் கார்டு இல்லையேங்கிறாங்க. ஓ அப்படின்னு சோழன் யோசிக்க, ஆதார் கார்டு இல்லைன்னா செக்இன் பண்ண முடியாதோ அப்படின்னு நிலா கேட்க, ஆமாங்க அதை யோசிக்கவே இல்லை பாருங்களேன் அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்க, ஆதார் கார்டு இல்லைன்னா தங்க முடியாதான்னு சேரன் கேட்க, ஆமான்னேங்கிறாரு பாண்டியன். எல்லாத்தையும் கேட்பாங்கன்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, இப்ப என்னங்க பண்றது அப்படின்னு நிலா பரிதவிப்பா கேட்க, பரவாயில்ல விடுங்க நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஏதாச்சும் ப்ரூஃப் கேட்பாங்கல்ல, எனக்கும் வீட்ல இருந்து கிளம்பும் போது அது தோணவே இல்லை, எப்படிங்க சமாளிப்பீங்க அப்படின்னு நிலா கேட்க, எனக்கு தெரிஞ்ச ரிசார்ட் தாங்க, நான் அவங்க கிட்ட பேசி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சோழன் அள்ளிவிட, அதை நம்புற சேரன், டேய் இது உனக்கு தெரிஞ்ச இடமாடான்னு கேக்குறாரு. ஆமாண்ணே நேத்தே சொன்னேன்ல, எனக்குன்னா எனக்கு இல்லைண்ணே, நம்ம ஓனருக்கு பழக்கப்பட்டவங்க, அவங்க ரிசார்ட்டு, நான் பாத்துக்கிறேன்னு சோழன் சொல்ல, இருடா நானும் வரேன்னு எழுந்திருக்கிறாரு சேரன். அண்ணே நீ உட்காருண்ணே நான் பாத்துக்கிறேன்னு, உட்காரு அப்படின்னு சோழன் சொல்ல, உட்காருமா அப்படின்னு நிலா கிட்ட சொல்லிட்டு சேரன் உட்கார்றாரு. எல்லாரும் உட்காருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சோழன் உள்ளர போக, அண்ணி அப்படின்னு மொபைல நீட்டுறாரு பல்லவன். எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு கொண்டு வந்து சோழன் நீட்ட, கொடுங்க சார்னு வாங்கிக்கிறாங்க. சத்யன் இந்த ப்ரூஃப்ஸை ஒரு ஜெராக்ஸ் எடுங்கன்னு அந்த பொண்ணு பக்கத்துல இருக்க பையன்கிட்ட கொடுக்குறாங்க. சார் 2 ரூம்ஸ் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, ஆமாங்க மேடம், ஆனா ஒரு ரூம்ல மட்டும் எக்ஸ்ட்ரா பெட் வேணுங்கிறாரு சோழன். ஓகேங்க சார், அதுக்கு மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும், because ஒரு ரூம்ல 2 மெம்பர்ஸ் தான் அலௌடுங்கிறாங்க அந்த girl. Oh okay okay no issues, நீங்க எவ்வளோன்னு சொல்லுங்க நான் பே பண்ணிடுறேங்கிறாரு சோழன். ஓகேங்க சார் அந்த பொண்ணு ப்ராசஸ் ஆரம்பிக்க, அப்புறம் இதுல ஒருத்தருக்கு மட்டும் ஆதார் கார்டு இல்ல, ஆனா சாஃப்ட் காப்பி இருக்கு, அது ஓகேவா அப்படின்னு வெளியே ஒரு பார்வை பார்த்துட்டு கேக்குறாரு சோழன். அது போதுங்க சார், ஓகேங்க சார்னு அந்த பொண்ணு சொல்ல, ஓகே ஓகே அப்படின்னு சோழன் சொல்ல, இந்த நம்பருக்கு மட்டும் நீங்க அந்த காப்பியை சென்ட் பண்ணிடுங்க அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு மொபைல் எடுத்து வைக்க, ஓகே ஓகே அப்படிங்கிற சோழன் திருட்டுத்தனமா வெளியே ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு, அந்த நம்பருக்கு நிலாவோட ஆதார் சாஃப்ட் காப்பியை அனுப்புறாரு. அப்படியே நைஸா ஒரு பார்வை வெளியே பாத்துக்கிறாரு, யாராவது நம்ம கவனிக்கிறாங்களா இல்ல பக்கத்துல எதுவும் வந்திருக்காங்களான்னு. நிலா ரொம்பவே தவிப்பா உட்கார்ந்துருக்காங்க. இந்தாங்க அனுப்பிட்டேன்னு மொபைலை திருப்பி கொடுக்குறாரு. ஆ ஓகேங்க சார். அந்த பொண்ணு மொபைலை வாங்கிக்க சோழனுக்கு பின்னாடி ஒரே மெலோடியா ஓடிக்கிட்டு இருக்கு. அவரு அங்கிருந்தே அப்படியே நைஸா நிலாவை பார்க்க, நிலாவும் அங்க என்ன நடக்குதோ என்ன சொல்றாங்களோன்னு தவிப்பா பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க என்னாச்சுங்கிற மாதிரி அங்கிருந்தே கேட்க சக்சஸ்ங்கிற மாதிரி பெருவிரல மட்டும் உயர்த்தி காட்டுறாரு சோழன். அப்படியா சக்சஸா அப்படின்னு நிலாவும் கொஞ்சம் சந்தோஷமா பாக்குறாங்க. இந்தாங்க சார் பே பண்ணிடுங்க அப்படின்னு அவங்க ஸ்வைப்பிங் மிஷின் எடுத்து கொடுக்க கார்டில் பே பண்ணிடலாமான்னு சோழன் கேட்க, ஆ பண்ணலாங்க சாருங்கிறாங்க. அவங்க கார்டை வாங்கி போட்டுட்டு பின் நம்பர் போடுங்கன்னு சொல்ல சோழன் போட்டு கொடுக்குறாரு. கார்டை திருப்பி கொடுத்துட்டு உங்களுக்கு காப்பி வேணுமான்னு கேட்க, இல்ல இல்ல வேண்டாம் தேங்க்ஸுங்கிறாரு அவரு. கார்டை வாங்கி வைக்க, இந்தாங்க சார் உங்களோட ஆதார் கார்டு ஐடி ப்ரூஃப், and இது உங்களோட room keys sir, 606 and 607, thank you சார்னு அந்த பொண்ணு சொல்ல, thank you thank you அப்படின்னு கீ வாங்கிட்டு ரொம்பவே ஜாலியாக வர்றாரு சோழன். நல்லா இருந்துச்சு இல்லைன்னு பல்லவன் கிட்ட நிலா பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பாண்டியனும் சேரனும் பேசிட்டு இருக்காங்க. அண்ணன்னு கூப்பிட்டுக்கிட்டு வர்ற சோழன் இந்தாங்கன்னு ஐடி கார்ட்ஸை கொடுக்க, டேய் என்னாச்சுடான்னு எழுந்திருக்கிறாரு சேரன். பத்திரமா வையே, அதான் நான் சொன்னேன்ல பாத்துக்கிறேன்னு, அதெல்லாம் பேசி சமாளிச்சுட்டேன்னு, சாவியும் வாங்கியாச்சு, இந்தாங்க ரூம் கீ, வாங்க நம்ம லக்கேஜ் எடுத்துட்டு ரூமுக்கு போலாம் அப்படின்னு சோழன் கிளம்ப எல்லாரும் கிளம்புறாங்க. இந்தாங்கடான்னு அவங்கவுங்க ஐடி கார்டை திருப்பி கொடுக்குறாரு சேரன். பல்லவா போய் பேக்கெல்லாம் எடுறா அப்படின்னு சோழன் டிக்கியை திறந்து விட எல்லாரும் பேக் எடுக்கிறாங்க. நல்லா என்ஜாய் பண்ணும் சரியானே அப்படின்னு கேட்டுக்கிட்டே பல்லவன் லக்கேஜஸ் எடுத்துட்டு இருக்காரு. டேய் என் லக்கேஜையும் சேர்த்து எடுறா அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ அப்படின்னு பல்லவன் எடுத்து கொடுக்க பாண்டியன் வாங்கி ஒரு ஒருத்தருக்கா கொடுக்குறாரு. இல்ல கொடுங்கன்னு வாங்க, நான் எடுத்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிறாரு சேரன். அண்ணி உங்க பேக்கை கொடுங்க நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு பல்லவன் கேட்க, பரவாயில்லடாங்கிறாங்க நிலா. கொடுங்க அண்ணி அப்படின்னு அவங்களோட லக்கேஜையும் வாங்கிக்கிறாரு பல்லவன். ஆ வாங்க போலாம் அப்படின்னு எல்லாரும் கிளம்ப, டேய் சோழா ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு நிறுத்துற சேரன், எத்தனை ரூம்டா சொல்லியிருக்கங்கிறாரு. அண்ணே ஒரு 2 ரூம் புக் பண்ணியிருக்கேன்னு, அதுல ஒரு ரூம்ல மட்டும் எக்ஸ்ட்ரா பெட் போட சொல்லியிருக்கேன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ சரி ஒரு ரூம் எவ்வளோ ஆகும்னு கேட்கிறாரு. ஒரு நாளைக்கு ஒரு ரூமுக்கு 5000 ரூபா ஆகும்னு, 2 நாளைக்கு 2 ரூமுக்கு 20,000 ரூபா கட்டியிருக்கேன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, அடேங்கப்பா 2 நாளைக்கு 20,000 ரூபாயாடா அப்படின்னு சேரன் அசந்து போய் கேட்க, ஆமாண்ணே இப்ப நான் கட்டிட்டேன், அப்புறமா ஆளுக்கு பாதியா கொடுத்துடணும் என்ன அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் நான் கொஞ்சம் காசு எடுத்துட்டு வந்திருக்கேன்டா, நீ வச்சுக்கோ செலவுக்குன்னு எடுத்து கொடுக்குறாரு சேரன். அண்ணே அண்ணே எதுக்குன்னு இதுக்கெல்லாம் வையினே மொத்தமா கொடுண்ணே, ஏன்னே கவலைப்படுறேன்னு சொல்லிக்கிட்டே அவர் கையில இருக்க காசு வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறாரு சோழன். நமக்குள்ள எதுக்குன்னு எண்ணெல்லாம் பாத்துக்கிட்டு நான் அப்படியே பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறாரு. தெரியும்டா மொத்தமா நீ செலவு பண்றேன்னு சொன்னப்பயே நான் டவுட் ஆனேன், நான்லாம் ஒரு ரூபா கொடுக்க மாட்டேன் பாத்துக்கோங்கிறாரு பக்கத்துல நிக்கிற பாண்டியன். ஏய் இன்னும் எவ்வளவு செலவு இருக்கு தெரியுமா உனக்கு, எல்லாத்தையும் நான் தான்டா பாத்துக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்டயா காசு கேட்டேன், ஏதோ அண்ணன் கொடுக்குறேன்னு கொடுத்துச்சு நான் வாங்கிக்கிட்டேன், நீ ஒன்னும் கொடுத்து கிழிக்க தேவையில்லை கிளம்பு அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, டேய் பாண்டி, அவன் ஒருத்தனே எல்லா செலவும் பண்ணட்டும்னு நினைக்கிறது தப்புடா. ரூமுக்கு தான் அவன் கொடுத்துட்டான்ல, இது இங்க சுத்துற செலவுக்கு இருக்கட்டும், வாங்க போலாம் அப்படின்னு சேரன் சொல்ல, ம் அப்படின்னு ஒரு முறை முறைச்சிட்டு பாண்டியன் போக சோழனு பின்னாடியே போறாரு. அண்ணே யாரெல்லாம் ரூமை ஷேர் பண்ணணும், நானும் சேரனுன்னு ஒரு ரூம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் டேய் மொத்தமே 2 ரூம் தாண்டா போட்டிருக்கேன், நீங்க 3 பேரும் ஒரு ரூமு, நானும் நிலாவும் ஒரு ரூமு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க நிலாவுக்கு இது காதுல விழல. ஏன்னா கொஞ்சம் தூரத்துல இருந்து மொபைல்ல அங்கங்க போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. டேய் அப்படின்னு சேரன் கூப்பிட, நிலாவே ஓகே சொன்னா கூட நீ விட மாட்ட போல இருக்கு, தங்கச்சி பாசமா ஆ அப்படிங்கிற சோழன், ஏங்க அதாங்க உங்க ரூமு 607 அப்படின்னு காமிக்க அங்க பார்த்துட்டு உங்களோட ரூம்னு கேக்குறாங்க நிலா. இங்க இருக்கே 606 அப்படின்னு சோழன் காட்ட, இல்ல 4 பேர் எப்படி ஒரே ரூம்லன்னு நிலா கேக்குறாங்க. அதெல்லாம் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல, எக்ஸ்ட்ரா பெட்டு கூட சொல்லியிருக்கேங்க, பாத்துக்கலான்னு சோழன் சொல்ல, சரிப்பா நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, சாப்பிடுற டைமுக்கு நாங்க கூப்பிடுறோம், இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வேற வந்திருக்கோம், டயர்டா இருக்கும்ல, நீ ரெஸ்ட் எடு, ஏதாவதுன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணு, ஃபோன்ல சார்ஜ் போட்டுக்கோ, என்ன இங்க இதோ பக்கத்துல தான் இருக்கும் அப்படின்னு குழந்தைக்கு சொல்ற மாதிரி சேரன் சொல்லிட்டு இருக்க, சரி சரின்னு தலையாட்டுற நிலா பல்லவா பேகு கொடுன்னு கேக்குறாங்க. இந்தாங்க நின்னு கொடுக்க வாங்கிக்கிட்டு சரின்னு போக, ஆ நீங்க போங்க அப்படின்னு சோழன் சொல்ல நிலா போறாங்க. திரும்புற சோழன் இப்போ ஓகேவான்னு சேரன் கிட்ட கேட்க, ஆ ஓகேடாங்கிறாரு. ரூம்குள்ள வர அது நிஜமாவே நல்லா இருக்கு. டேய் பல்லவா எப்படிடா இருக்கு ரூமு அப்படின்னு சோழன் கேட்க பிரமிச்சு போயிருக்கிற பல்லவன், அண்ணே இந்த மாதிரி ரூம் எல்லாம் படத்துல தானே பார்த்துருக்குறேன், சூப்பரா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்க இருக்க ஸ்கிரீன் எல்லாம் ஓபன் பண்ணி விடுறாரு சோழன். டேய் சோழா என்னடா இதுன்னு கேட்க அது தண்ணி பாட்டில்னேங்கிறாரு. அண்ணே வையனே, தண்ணியை குடிச்சிட்டு போதையில ஏதாவது அலப்பறை பண்றதுக்கா வையனேன்னு மிரட்டுறாரு பாண்டியன். அட எவ்வளோ பெரிய கண்ணாடி, நம்ம வீட்டுல இருக்க கண்ணாடியில முகம் மட்டும்தான் பார்க்க முடியும், இதுல முழுசா தெரியுறோம் பாருன்னு. நான் சேரனே இந்த கண்ணாடி முன்னாடி எப்படி இருக்கேன் அப்படின்னு பல்லவன் கேட்க, உனக்கு என்னடா அழகா இருக்காங்கிறாரு சேரன். அண்ணா என்ன ஏசி காத்துனே ஏசி காத்து அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏய் ரொம்ப சில்லுன்னு இருக்குடாங்கிறாரு சேரன். அதுவரையிலும் உட்கார்ந்திருந்த சோழன், வண்டி ஓட்டி ஓட்டி எனக்கு டயர்டா இருக்கு, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு படுக்கிறேன் அப்படின்னு அவரு தலைவாணி எடுத்து வைக்க, அண்ணன் டிவி போடுறேன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, இருடா இருடான்னு ஒரு டிராவை திறந்து பார்த்துட்டு இந்தடான்னு எடுத்து கொடுத்து போடுறாங்கிறாரு. சோழன் பெட்ல நீட்டி படுத்துட உட்கார்ற பல்லவன் டிவி ஆன் பண்றாரு. நைட்டு எல்லாரும் சாப்பிட்றதுக்காக வெளியே வர்றாங்க. எல்லாருக்குமே குளிரா இருக்கு, கொஞ்சம் உடம்ப தேய்ச்சிக்கிட்டே அங்க வர ரெஸ்டாரண்ட்ல அங்கங்க உட்கார்ந்துருக்காங்க. ஐயோ பெரிய ரெஸ்டாரண்டா இருக்கே, இவங்க போட்டிருக்க லைட்டுக்கும் ஆம்பியன்ஸுக்கும் பில்லை தீட்டிடுவானுங்களே சோழா அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்குள்ள அவர் பேசிட்டு இருக்க, அண்ணே அந்த டேபிள்ல உட்காரலாமான்னு கேக்குறாரு பல்லவன். ஆ சரின்னு சோழனும் சேரனும் சொல்ல எல்லாரும் அங்க போறாங்க. அது ஒரு ஓப்பன் கார்டன் ரெஸ்டாரண்ட்.
எல்லாரும் அந்த டேபிளை சுத்தி உட்கார சோழன் மட்டும் கொஞ்சம் பயத்தோட உட்கார, இந்தாங்க மெனு அப்படின்னு ஒரு வெயிட்டர் மெனு கார்டை கொண்டு வந்து வைக்கிறாரு. அது மெனு கார்டு மாதிரி இல்ல, மெனு புக்காவே இருக்கு பாருனே அப்படின்னு பல்லவன் காட்ட, நீ பாருடாங்கிறாரு பாண்டியன். சோழனை பாக்குற சேரன் இவன் என்ன அரண்டு போய் உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க வெயிட்டர் பாட்டில இருந்து தண்ணியை ஊத்திட்டு இருக்காரு எல்லாருக்கும். பல்லவன் மெனு கார்டை பார்த்துட்டு இருக்க, அண்ணே எனக்கு ரெண்டே ரெண்டு இட்லி மட்டும் போதும், நீங்களாம் உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்கிறாரு சோழன். ஆ என்னடா என்னடா வாங்குறேன்னு பாண்டியன் ஆர்வமா கேட்க இன்னமும் மெனு புக்கையே புரட்டிட்டு இருக்காரு பல்லவன். சேரன் அப்படியே மெல்ல குனிஞ்சு சோழன் பக்கமா தலையை நீட்டி, டேய் ராத்திரி சாப்பாட்டுக்கு நான் கொடுத்துடுறேன்டாங்கிறாரு. வச்சிருக்கியா அண்ணன்னு கேட்க, ஆ நான் கொடுத்துட்றேன், என்கிட்ட இருக்குங்கிறாரு. மெனு கார்டை பார்த்து முடிச்சுட்டு கடைசியில் எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணிங்கிறாரு பல்லவன். எனக்கு ஒரு மட்டன் பிரியாணிங்கிறாரு பாண்டியன். சேரனை பார்க்க நான் அதுல இருந்தே எடுத்துக்கிறேங்கிறாரு. எனக்கு ஒரு வெஜ் ரைஸ் போதுங்கிறாங்க நிலா. எனக்கு 2 இட்லி கூட சேர்த்து ஒரு பட்டர் சிக்கன் மசாலா, ஒரு ஹாஃப் தந்தூரி, அப்புறம் 3 நான் எடுத்துட்டு வாங்க, அதை எல்லாத்தையுமே நாங்க எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சோழன் சொல்ல ஆனை பார்த்துட்டு இருக்க பாண்டியன், டேய் எவ்வளோடா சொல்லுவ, ஏற்கனவே chicken biryani mutton biryani fried ரைஸ்னு சொல்லியிருக்கோம், இதுல தந்தூரிலாம் வேணுமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, டேய் சாப்பிடட்டும் விடுங்கிறாரு சேரன். பாவம் அவ்வளோ தூரம் வண்டி ஓட்டிட்டு வந்தான்ல, பசிக்கும்டாங்கிறாரு சேரன். ஆ அப்படி சொல்லணுங்கிறாரு சோழன். சரி ஆர்டர் எடுத்துக்கோங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, சரிங்க சார் ஒரு 15 மினிட்ஸ்ல வந்துரும்னு அவர் பின்னாடி போறாரு. எல்லாரும் குளிர்ல அப்படியே கொஞ்சம் கையை கட்டிக்கிட்டு சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க சரியா நிலாவோட அம்மா அப்பா அண்ணி அண்ணன் குட்டி குழந்தைன்னு 5 பேரும் அவங்க பக்கமா அப்படியே கிராஸ் பண்றாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.